விரக்தி வாழ்வில் யாவருக்கும் உள்ளதது. வாழ்ந்து முடியும் வரை தொடர்வதது. கனவிலும் நனவிலும் நிறைந்திருப்பதது. கண்ணில் தெரியாது. முகம் உணர்த்துவது அதை. எது எது யாதது எது அது? எங்கும் எதிலாவது குறை எனும் விரக்தி. உண்பவர்க்கு திருப்தியற்ற விரக்தி. உண்ண முடியாதவர்க்கு அதனால் விரக்தி. எழுதும் திறன் இருந்தும் புகழற்ற விரக்தி. ஏட்டில் எழுதியும் மதிப்பெண்ணால் விரக்தி. திறமை அழகிருந்தும் முதன்மையிலா விரக்தி. தினமுழைத்தும் சேராத செல்வத்தால் விரக்தி. கடைநிலை ஊழியராயினும் அதுவே. கடைந்த செல்வராயினும் பல விதத்தில் அதுவே. உயிர் கண்ணால் பார்க்க முடியாத ஒன்று. உணர்வால் பல விரக்தியை கொடுக்குமே. விரக்தியால் சோராமல் நிறைய வழி காண்பீர். விரக்தி முனிவராயினும் கடவுளை காண உண்டு. ஆராய்ந்து உணர்ந்து புன்னகைப்பீர். ஆண்டவனுக்கும் விரக்தி உண்டென தெளிவீர்.